கத்திருக்கு ஸ்தோத்ரம் காலை மன்னா கோபம் கொல்லுகிறது கோபம் நிர்முடனை கொல்லும் யோபு ஐந்து ரெண்டு இது எவ்வளவு உண்மையானது ஆமான் மூர்க்கம் நிறைந்தவனானான் முடிவில் தூக்கு மரத்தில் ஆமானை தூக்கி போட்டார்கள் எஸ்தர் மூணு ஐந்து ஏழு பத்து நீங்கள் மதியனமான ஒரு ஆமானாய் இருக்க வேண்டாம் உங்கள் கோபத்தின் சுருக்கமானது உங்கள் கழுத்தை சுற்றி விழுந்து அதை இருக்கும் முன் அதை என்றென்றுமாய் அறுத்து விடுங்கள் மூர்க்கமானது பட்டயத்தினால் உண்டாகும் ஆக்கினையை வரப்பண்ணும் யோபு பத்தொன்பது இருபத்தி ஒன்பது உங்களது கோபத்திற்கான தண்டனையை இப்போது நீங்கள் சந்திப்பீர்கள் முடிவில் தேவனுடைய உங்கள் மேல் வரும் நீதிமொழிகள் கோபத்திற்கு சாக்கு போக்கே இல்லை என வேத வாக்கியங்கள் கூறுகின்றன ஏனெனில் மனுஷனுடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாதே யாக்கோபு ஒன்று இருபது நான் கோபம் கொள்ளும்படி மற்றவர்களால் தூண்டப்பட்டேன் அல்லது நான் மிக அதிகமான பாரத்தினால் அழுத்தப்பட்டிருந்தேன் என்று சிலர் சாக்குப்போக்குகள் சொல்லலாம் பூமியிலேயே மிகுந்த சாந்த இருந்த மோசையை பாருங்கள் அவர்கள் அவன் ஆவியை விசனப்படுத்தினதினாலே தன் உதடுகளினால் பதறி பேசினான் சங்கீதம் நூற்றி ஆறு முப்பத்தி மூணு தேவன் அவனிடம் மிக கண்டிப்பாக செயல்பட்டு விட்டார் நாற்பது ஆண்டுகளாக இசுலவேலரை வழிநடத்தி வந்த அந்த தேவ மனிதனுக்கு அந்த நல்ல நாட்டை ஒரு விசை விஜயம் செய்யவும் கூட இயலாமற் போயிற்று ஒரு சந்தர்ப்பத்தில் கோ மோசே கோபமடைந்தபோது தேவன் அவனுக்கு அதற்கான ஒரு பரிகாரம் போன்ற ஒன்றே கூறினார் கற்பாரையனிடம் பேசு என்பதே நீயும் பொறுமையிழக்கும் போது அதற்கான பரிகாரம் அதுவே நீ கோபத்தின் விடுதலை பெறும்படி கத்ராகிய கண்மலையிடம் பேசு ஒன்று பத்து நான்கு அந்தோ பரிதாபம் கற்பாரையிடம் பேசுவதற்கு பதிலாக மோசே ஜனங்களிடம் பதறி பேசினான் ஒரு தவறான ஆவி உன்மேல் ஆதிக்கம் செலுத்தும் போது நீ தெளிந்த மனதுடன் நிதானமாக பேசுவதை எதிர்பார்க்க முடியாது கோபமானது வியாதியோடும் துக்கத்தோடும் பிரசங்கி பதினேழு சமீபத்தில் ஒருவன் மேல் கடும் கோபம் கொண்டு அவனை பிடிக்கும்படி துரத்தி சென்ற ஒருவன் மாரடைப்பால் மரணம் அடைந்தான் கோபத்தை நெகிழ்ந்து உக்கிரத்தை விட்டுவிடு பல்லாப்பு செய்ய ஏதுவான எரிச்சல் உனக்கு வேண்டாம் சங்கீதம் முப்பத்தி ஏழு எட்டு சகலமும் தாங்கும் சகலமும் சகிக்கும் அன்பு ஒளிந்திடாதே Amen.